வாழ்க்கை நிலையில்லாதது என்று தெரிந்துதான் நாம் ஓடி உழைத்து கொண்டே இருக்கின்றோம். இந்த உலகம் எப்பொழுது பிறந்தது, எப்பொழுது நிறைவடையும் என்பது எல்லாம் மாயை. அப்படி இருக்க இந்த மனிதர்கள் சில மகத்தான உண்மைகளை புரிந்து கொள்ள தயங்குகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் உண்மை கசக்கும் என்பார்கள். அப்படித்தான் மனிதனும் உண்மையை ஒப்புக்கொள்ள அவனின் நான் என்னும் அகங்காரமும் வழிவிடுவதில்லை. அதனால் அவன் பல துன்பங்களை அனுபவிக்கின்றான். எல்லாரும் ஞானிகள் போல வாழ்ந்தால் யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை. புரிதலே இல்லாமல் எதையோ நோக்கி ஓடுவதால் தான் சிறு விஷயம் கூட மிகப்பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு அவசையை அடைகின்றோம். அப்படியாக மனிதனின் சந்தோஷமாக வாழ அவன் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஆறு விஷயங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். நாம் எவ்வளவு அழகாக இருக்கிறாய் என்பது முக்கியமல்ல. காரணம், குரங்குகள், நாய்கள் போன்ற விலங்குகளும் மனிதனின் கவனத்தை ஈர்க்கின்றன. நாம் எவ்வளவு பலசாலியாக, உடல் வலிமை மிக்கவனாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நாம் இறந்த பிறகு நம்முடைய உடலை நம்மால் இடுகாட்டிற்கு சுமந்து செல்ல முடியாது. நாம் எவ்வளவு உயரமானமாகவும் பெரிய ஆளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நாளை நடக்கப் போவதை தெரிந்து கொள்ள முடியாது. நாம் எவ்வளவு சிவந்த உடலையும் அழகான தோற்றத்தையும் கொண்டவனாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இருட்டில் அந்த அழகை காண முடியாது. அதை காண வெளிச்சம் தேவைப்படுகிறது. நாகரிகம் என்ற பெயரில் வேண்டுமானால் சிரிக்காமல் இருக்க முடியும். ஆனால் ஒட்டுமொத்த உலகமும் உனக்கு எதிரில் சிரித்து கொண்டே இருக்கும். நாம் எவ்வளவு பணக்காரராக வேண்டுமானாலும் இருக்கலாம். எத்தனை கார்கள் வேண்டுமானாலும் சொந்தமாக வைத்திருக்கலாம். ஆனால் வீட்டிற்குள் செல்வதற்கும் கழிவறைக்கு செல்வதற்கும் நடந்துதான் போக வேண்டும். நாம் வாழ்க்கையில் கற்கும் ஒவ்வொரு பாடமும் நம்முடைய உள்நோக்கிய பயணமாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு மனிதனிடம் அறவே இருக்கக்கூடாத பொறாமை, போட்டி, பிடிவாதம் இவை எல்லாம் விடுத்து அனைவரும் சமம் என்ற பார்வையோடு அன்பாக பேசி பழகுவது அவசியம்.